Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று மூன்று பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது ஆசீர்வாதம், இரண்டாவது பெரிய காரியங்களை செய்தல், மூன்றாவது மென்மேலும் பலப்படுதல். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டோம் என்றால் நிச்சயமாகவே நம்மால் பெரிய காரியங்களை செய்ய முடியும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என் தேவனால் எல்லாம் கூடும். அதிலும் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடம் விசுவாசம் வைத்திருந்தால் அவரை சார்ந்து வாழ் வாழும் பொழுது ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் நம்மை கருவிகளாக எடுத்து பயன்படுத்துவார். மென்மேலும் பலப்படுவாய். இதிலிருந்து கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய், அவருடைய பலத்தை பெற்ற மக்களாய் நாம் இவ்வுலகிலே தொடர்ந்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடியும். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதிலே சொல்லப்பட்டபடி, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லியிருக்கிறீர். ஹல்லேலூயா. அப்படியாகவே கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே என்ன பலவீனங்கள் காணப்படுகிறதோ எல்லாவற்றையும் நீர் பலப்படுத்தி மென்மேலும் நீ பலப்படுவாய் என்று எங்களுக்கு நீர் சொல்லி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படியாக இந்த மூன்று ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் இன்று நாங்கள் விசேஷமாய் பெற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாங்கள் மென்மேலும் பெரிய காரியங்களை செய்ய நீர் எங்களை மென்மேலும் பலப்படுத்துவீர் என்ற விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே கருவிகளாக எடுத்து எங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.